அனைவருக்கும் வணக்கம். நாம் திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த ஞானவெட்டியான் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கர்மவினைகள் தீர்ந்தபோது 3 ஆண்டுகளுக்குள்ளாகவே வாசி வெற்றியை பெற்றுவிட முடியும் என்று ஊக்கம் ஏற்படுத்தும்படியாக திருவள்ளுவநாயனார் சொல்லியிருந்த கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். இந்த பதிவிலேயும் தொடர்ந்து திருவள்ளுவநாயனார் சொல்லக்கூடிய அதி அற்புத கருத்துக்களை பார்க்கலாம். சாரகாரம் ரெண்டதும் சரம் மாறி ஏற்ற வல்லிராய் சாரகாரமும் பொருந்த சண்டன் இல்லை இல்லை கான். சாரகார வீரபூரம் சந்திர சூரியர்கள்தான் சாரகாரம் மாற மாற சத்து சித்து ஆனந்தமே. பொதுவாக ரசிதவாதம் என்று அழைக்கப்படக்கூடிய கீழ்மையான உலோகத்தை மேன்மையான உலோகமாக மாற்றக்கூடிய ரசிதவாத வித்தைக்கு பயன்படக்கூடிய நுணுக்கமான குருமருந்தை தயாரித்து அந்த குருமருந்தை உண்டுவிட்டால் வாசி வசமாகிவிடும் என்பது கருத்தாக இருக்கிறது. இதை பற்றி திருவள்ளுவநாயனார் தன்னுடைய ஞானவெட்டியான் என்கிற நூலிலே இப்படிப்பட்ட குருமருந்துகளை எவ்வாறு தயாரிப்பது என்பதை பற்றியும் சொல்லியிருக்கிறார். காரம் என்கிற வெண்காரம், சாரம் என்கிற நவாச்சாரம், வீரம், பூரம் ஆகியவற்றையெல்லாம் எப்படி சுண்ணமாக மாற்றுவது, எப்படி குருமருந்தாக மாற்றுவது, அப்படி மாற்றிய குருமருந்துகளை கொண்டு எப்படி நம்முடைய சரீரத்தை பாதுகாத்துக் கொள்வது, அதன் மூலமாக பெற்ற காயகற்பங்களை கொண்டு எவ்வாறாக வாசியை வெற்றி காண்பது என்பதை குறித்தெல்லாம் விரிவாகவே சொல்லியிருக்கிறார். ஆனால் அவற்றையெல்லாம் சொல்லியிருந்த திருவள்ளுவநாயனார் இங்கே சொல்லும்போது சந்திரகலை சூரியகலை என்று அழைக்கப்பட்ட இந்த இரண்டும் தான் வீரம், சாரம், பூரம் என்று சொல்லப்பட்ட எல்லாமே என்று சொல்லிவிட்டார். எதற்காக இப்படிப்பட்ட ஒரு குழப்பமான நிலையை பற்றி திருவள்ளுவர் குறிப்பிட வேண்டும்? விரிவாக பலவிதமான வாடானங்களை எவ்வாறாக பக்குவப்படுத்தி அதை கொண்டு எவ்வாறு வாசியை வசப்படுத்துவது என்று சொல்லிவிட்டு, நான் முன்பு சொன்னேனே அதையெல்லாம் மறந்துவிடு, சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் தான் காரசாரம் என்பது என்று வேறு சொல்லுகிறார். இதிலே எதை ஏற்றுக்கொள்வது, எதை புறந்தள்ளுவது? குழப்பம் நீடிக்கத்தானே செய்கிறது. இதற்கு சரியான விடையை சொல்லுவதற்கு வேறு எவரும் இல்லை. ஆனால் ஒரே ஒருவர் நமக்கு சரியான விடையை சொல்லியிருக்கிறார். அவர் யார் என்றால் நம்முடைய ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள்தான். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வித்தை என்கிற வாசியை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து வகையான பிராணாயாம பயிற்சிகளிலே எந்த விதமான தீங்கும் இல்லாத பிராணாயாமம் என்பது சித்தவித்தை என்கிற வாசி பயிற்சி தான் என்று வலுவாக ஞானபிதா அறிவித்திருக்கிறார்கள். ஞானபிதாவிடத்திலே பலர் கேட்டார்கள், இப்படி பல சித்தர்கள் நூல்களிலே எண்ணற்ற காயகற்பங்களை பற்றி சொல்லி இருக்கிறார்களே, இந்த காயகற்பங்களை உட்கொண்டாத்தான் வாசி வசமாகும் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, இதற்கு என்ன செய்வது என்று கேட்டபோது சுவாமிகள் மகான்களுடைய வாக்கு பொய்யல்ல என்று சொன்னார்கள். அதன்றியும் நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை செய்து கொள்ளுங்கள், அப்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர்ந்துவிடும் என்றும் சொல்லி அருளினார்கள். இங்கே பலவிதமான மருந்துகளை பற்றியெல்லாம் சொல்லியிருந்த திருவள்ளுவ நாயனார், நான் சொன்னேனே அதையெல்லாம் விட்டுவிடு, சந்திரகலை சூரியகலை தான் காரசாரம், இதை பிடித்துக்கொள், நீ வென்று விடுவாய் என்று சொல்லியிருப்பதன் மூலமாக ஞானபிதா சொல்லிய மகான்கள் வாக்கு பொய்யல்ல, அவர்கள் உண்மையை சொல்லியிருக்கிறார்கள், பூடகமாக சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்ன கருத்து இங்கே வலுவாக உணரற்பானது என்பதை சகோதர சகோதரிகள் தங்கள் அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்து தீர்மானித்துக் கொள்ளுங்கள். இந்த என்சான் தேகமாய் ரவிமதியுமாய் இராவுடன் பகலுமாய் பகலுமே இராவுமாய் இந்திரனில் ரவியும் எனக்குள்ளே அறிந்தபின் இந்திரன் ரவி இராப்பகலும் இல்லையே. சந்திரகலை சூரியகலை என்று சொல்லப்பட்ட இந்த இரண்டும் பகல் மற்றும் இரவை குறிக்கக்கூடிய காரணிகள். சூரியன் என்பது பகலை குறிக்கக்கூடிய கோள், சந்திரன் என்பது இரவை குறிக்கக்கூடிய கோள். இங்கே சந்திரகலை சூரியகலை என்று சொல்லப்பட்டது ஜீவசக்தியாகிய வாயுவின் இரண்டு பெரும் பிரிவுகள். அதிலே ஒன்று இரவு, மற்றது பகல். இந்த உண்மையை புரிந்து கொண்டு விட்டால், சந்திரகலை சூரியகலை என்பது ஒன்றாக இணைந்துவிட்டால், சிரத்திற்குள்ளே பிரகாசம் என்பது ஏற்பட்டுவிட்டால், மூலாதாரம் கடந்து சுவாதிஸ்தானம் கடந்து மணிபூரகம் என்கிற நிலையை நாம் அடைந்துவிட்டால், அநாகத வரையை தாண்டிவிட்டால், முழுமையான பிரகாச தேகத்தை நாம் பெற்றுவிட்டால், அப்போது பகலும் இல்லை இரவும் இல்லை, பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை, இன்பம் இல்லை துன்பம் இல்லை, எல்லாம் ஆனந்தமே என்று திருவள்ளுவநாயனார் இங்கே சொல்லுகிறார். மேலோட்டமாக பார்க்கும்போது இது ஏதோ சாதாரண விடயம் போல தோன்றும். கடினமான உழைப்பின் மூலமாக வாசியை வயப்படுத்தி எவர் ஒருவர் தன்னை வென்று கொண்டு விட்டாரோ அவர் நிச்சயமாக இரவு பகல் என்ற துன்பத்தை தரக்கூடிய இந்த உலக வாழ்க்கை மாயையிலே இருந்து தங்களை காப்பாற்றிக் கொண்டு விடுவார்கள். இந்த உலகிலே வந்து போய்க் கொண்டிருக்கக்கூடிய பகல் இரவை நீங்கள் கடக்க வேண்டும் என்றால் பகல் இரவை குறிக்கக்கூடிய சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டையும் புரிந்தாக வேண்டும். புரிந்தால் மாத்திரம் போதாது, இந்த இரண்டையும் வயப்படுத்தியாக வேண்டும். வயப்படுத்தி ஜீவசக்தியாகிய வாயுவை ஜீவனோடு சேர்க்கக்கூடிய வாசிப்பயிற்சியை செய்தாக வேண்டும். இதை செய்துவிட்டால் இந்த உலக மாயை மாயைதான் என்கிற உண்மை உங்களுக்கு அப்போது வெளிப்படும் என்று திருவள்ளுவநாயனார் இங்கே உறுதிபடச் சொல்லுகிறார். இருவினை அகற்றி இந்நூல் இருள்தனை அகற்றி ஞான கருவியை நீற்றி நீராய் காலனை எரித்து மேலும் வரும் பெற கதிக்குள் வாசி மருவியை அமிர்தம் உண்டு அரும் தவ ஞான ஜோதி அருளில் நின்று அர்ச்சித்தேனே. இருவினை அகற்ற இந்த நூல் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். இருவினை என்பது என்ன? நாம் இந்த பிறவி மாத்திரமல்லாது இதற்கு முந்தைய பிறவிகளிலும் செய்து வந்திருந்த கர்ம வினைகள், நல்வினை தீவினை ஆகிய இந்த இரண்டு தீவினைகள் நம்மை விட்டு நீங்க வேண்டும் என்றால் அதற்கான பாதையை என்னுடைய இந்த ஞானவெட்டியான் என்கிற நூல் நிச்சயமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்.
உண்மையிலேயே இருள் என்று சொல்லப்படுவது அக இருள். மனத்தை மூடி வைத்திருக்கக்கூடிய, பராபரத்தை புரியவிடாமல் தடுத்து கொண்டிருக்கக்கூடிய கர்மவினை என்கிற மாய இருள்தான் நம்மை குழப்பத்திலே ஆழ்த்தி வைத்திருக்கிறது. ஞான தீபத்தை ஏற்றிய போது அங்கே அஞ்ஞான இருள் என்பது அழிந்து போகும். ஞான தீபத்தை ஏற்றுவதற்கு புறத்திலே இருக்கக்கூடிய நெருப்பு உதவாது. அகத்துள்ளே இருக்கக்கூடிய நெருப்பை மேன்மைப்படுத்த வேண்டும். அதை செய்வதற்கு முறையாக சந்திரகலை சூரியகலை ஒன்றாக இணைத்து செய்யக்கூடிய வாசிப்பயிற்சி மட்டுமே உங்களுக்கு உதவியாக இருக்கும். இதை செய்துவிட்டால் மரணம் என்பது உங்களுக்கு இல்லாமல் ஆகிவிடும். காலனை எரித்துவிட முடியும். சரியாக வாசியை கதியாக பயிற்சி செய்து அதன் மூலமாக சிரத்தின் உள்ளே இருந்து அமிர்தத்தை இறக்கி உண்டுவிட்டால் உங்கள் தேகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அவயவங்களும் சப்த தாதுக்களும் மேன்மையான நிலையை பெற்றுவிடும். அதன் பிறகு அழியாத தேகம் என்பது உங்களுக்கு கைவல்யப்பட்டுவிடும். இந்த நிலையை பெற்றுவிட்ட காரணத்தால், எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஞானத்தை நான் வெளிப்படுத்தி உணர்ந்துவிட்ட காரணத்தால் இப்போது நான் ஆனந்தமத்தனாக இருக்கிறேன். என்னுடைய நூலிலே இந்த முழுமையான கருத்துக்களை சொல்லி இருக்கிறேன். இதை கற்றுக்கொண்டு விட்டால் நீங்களும் நிச்சயமாக என்னைப் போலவே ஆனந்தம் கொண்டவர்களாக இருப்பீர்கள் என்று திருவள்ளுவநாயனார் இங்கே உறுதிபடச் சொல்லுகிறார். திருவுரு நடன சோதி தெய்வநாயகனால் இந்நூல் வரும் மதி ரவியினாலும் மாய்கை போய் மௌனம் உற்று கருக்குரு தானாய் நின்ற கடவுளின் கமலம் தன்னில் துரிதமாய் துரியாதீதம் சொர்க்கவாழ் பதவி சேர்ந்தே. திரு உரு நடனம். திரு உரு என்பது எது? ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு. அந்த ஜீவசக்தியாகிய வாயு சந்திரகலை சூரியகலை என்கிற இரண்டாக, இரண்டு கால்களாக, அதாவது அன்னை பராசக்தியின் கால் ஒன்று, எம்பெருமான் ஈசனுடைய கால் ஒன்று என்பதாக இரண்டு கால்களாக அர்த்தநாரீஸ்வர நிலையிலே இருந்து நம்முடைய தேகத்திற்குள்ளே நடனமாடிக்கொண்டிருக்கின்றன. இந்த வாசி என்கிற ஜீவசக்தியாகிய வாயுவின் நடனம்தான் நம்முடைய இந்த உடல் வாழ்க்கை. இதை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சொல்லும் போது ஜீவசக்தியாகிய வாயுவின் கதாகதம், அதாவது நடனம் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த நடனம் என்பது சந்திரன் சூரியன் என்கிற இந்த இரண்டும் இடையிடாது நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஓட்டத்தின் காரணமாக ஏற்படக்கூடியது. இதை புரிந்து கொண்டு விட்டால், மனம் என்பது சுழுமுனை மையத்திலே நின்றுவிட்டால், மனதின் இயக்கம் நின்றுவிட்டால் அப்போது உங்களுக்கு மௌனம் என்பது வாய்க்கும். மனதை இயங்க விடாமல் தடுத்து நிறுத்திவிட்டால் அதன் பிறகு இறைவனின் திருவடி கமலங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரகலை சூரியகலை உங்களுக்கு வயமாகிவிடும். அது வயமாகிவிட்டால் மிக மிக வேகமாக துரியம் கடந்து துரியாதீதத்திற்கு நீங்கள் சென்றுவிட முடியும். அது மட்டுமல்ல, இனி வரக்கூடிய வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு சொர்க்கபோக வாழ்க்கையாக இருக்கும். இந்த உடலை சுமந்திருக்கக்கூடிய துன்பம் என்பது அப்போது அற்றுப்போகும். ஞானிகளின் சன்னிதானத்திற்குள்ளே நீங்களும் ஒரு உறுப்பினராக இணைந்து கொண்டு விட முடியும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திருவள்ளுவநாயனார் நமக்கு சொல்லித் தருகிறார்.
அதிவித மாயா சக்தி அம்புவி தனிலும் யாவர் துதி செய்து பணிந்து போற்ற சுகாதீத மறைப்புண்டாகி விதி இந்த செய்கையாலும் விட்டதோர் குறையினாலும் மதிரவி ஒளியினாலும் வாசியில் மகிழ்ந்தேன் ஆண்டே. எத்தனை விதமாக சித்தர் பெருமக்கள் வார்த்தைகளை சொல்லி பற்பல விதமான பாடல்களை புனைந்திருந்தாலும் கூட மதி ரவி என்று சொல்லப்பட்ட இந்த இரண்டையும் சரியாக விளங்கி கொண்டால் மட்டுமே ஞானம் சித்திக்கும் என்பதை உறுதிபடச் சொல்லி வருகிறார்கள். அது மட்டுமல்ல, இது எப்படி சாத்தியப்படும்? விட்டகுறை இருந்தால் மட்டுமே சாத்தியப்படும். இந்த உலகிலே எண்ணற்றவர்கள் சித்தர் பெருமக்களுடைய வார்த்தைகளை செவிமடுக்கிறார்கள். செவிமடுத்தவர்கள் அத்தனை பேருமே ஞானத்தை நோக்கி பயணப்படுவதில்லை. தீட்சை பெறுகிறார்கள். தீட்சை பெற்ற அத்தனை பேருமே தீவிரமாக பயிற்சி செய்து அதிலே வெற்றி காண்பதில்லை. சிலர் முனைப்பு காட்டுகிறார்கள், சிலர் தன்முனைப்பின்றி தவித்தும் போகிறார்கள். இப்படி பலவிதமாக இந்த உலகிலே எல்லாம் கிடைத்தும் ஏமாந்து போனவர்கள் ஏராளம் ஏராளம். இவற்றுக்கெல்லாம் என்ன காரணம் என்று பார்க்கும்போது மாயா, இந்த உலக மாயா என்பதுதான். இந்த உலக மாயா என்பதுதான் நம்மை எந்த வகையிலும் மேலே ஏறவிடாதபடியாக குழப்பி வைத்திருக்கிறது. உண்மையிலேயே இந்த மாயையிலே இருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்றால் நம்முடைய குருமார்களை, சத்குருமார்களை, சித்தர் மக்களை துதி செய்ய வேண்டும். அவர்களை பணிந்து போற்ற வேண்டும். குருமார்களே, சத்குருமார்களே, சித்தர் மக்களே, எனக்கு இருக்கக்கூடிய மனக்கலக்கத்தை மாற்றி, எனக்கு இருக்கக்கூடிய மனமாயையை மாற்றி, என்னை உங்களுடைய அணுக்கத்தொண்டனாக ஏற்றுக்கொண்டு எனக்கு சரியான யோக பாதையை பற்றி பிடித்து பயணிக்கக்கூடிய ஆற்றலை உந்து சக்தியையும் கொடுங்கள் என்று இடைவிடாது கேட்க வேண்டும். அப்படி கேட்கும்போது விதியை கூட மாற்றியமைத்து விட்டகுறை இருந்த வகையிலே உங்களுக்கு ஞானத்தை சொல்லிக் கொடுத்து மேன்மையான பாதையை காட்டிக் கொடுப்பதற்கு சித்தர் மக்கள் தயாராக காத்திருக்கிறார்கள். அதற்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? ஒன்றே ஒன்றுதான். சித்தர் பெருமக்களை நம்பி அவர்களை சரணாகதி செய்திருக்க வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பேண வேண்டும். மனத்தகத்திலே எந்த விதமான களங்கமும் இல்லாத, மாசுமறு இல்லாதவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். இவை சரியாக அமைந்துவிட்டால் உங்களுக்கு கைலாகு கொடுத்து மேலே ஏற்றிவிட சித்தர் பெருமக்கள் காத்திருக்கிறார்கள். நீங்கள் தயாரா? சித்தர் பெருமக்கள் கரங்களை பற்றுவதற்கு தகுதியுடையவர்களாக உங்களை மாற்றிக்கொண்டு விட்டீர்களா? இதையெல்லாம் சோதித்து பாருங்கள். அப்போது நிச்சயமாக நான் பெற்ற இன்பத்தை நீங்களும் பெறுவீர்கள் என்று திருவள்ளுவநாயனார் இத்திருப்பாடல் வாயிலாக நமக்கு சொல்லுகிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.